ராஜு தன்னோட வீட்ல அழகான மாமரத்தை வளர்த்துட்டு இருந்தான். ஆனா அந்த மாமரம் காய்க்கவே இல்ல. பக்கத்து வீட்ல இருந்த ராணிக்கு இந்த மாமரத்தை பார்த்தா ஒரே பொறாமையா இருக்கும். அதனால தன்னோட வீட்ல இருக்கிற எல்லா கழிவுகளையும் அந்த மாமரம் மேல தூக்கி வீசிடுவா. இப்படியே ஒரு வருஷம் போச்சு. ஒரு வருஷத்துல அந்த மாமரம் பெரிய பெரிய கனிகள் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. உடனே ராஜு ஒரு கூட நிறைய பெஸ்டான பழத்தை எடுத்துட்டு முதல்ல ராணிய தான் பார்க்க போனான். ராஜுவை பார்த்த ராணி வெக்கத்தால தலை குனிஞ்சு நின்னா. ஐயா, நான் உங்க மாமரத்துக்கு தீமை தானே செஞ்சேன், ஆனா நீங்க என் கனிகளை கொடுத்து எனக்கு நன்மை செய்யறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நீங்க தீமைன்னு நினைச்சு என் மாமரத்துக்கு செஞ்சது எல்லாமே நன்மையாக மாறுச்சு. நீங்க வேஸ்ட்ன்னு நினைச்சு போட்டீங்க, ஆனா அது எனக்கு நல்ல உரமாக மாறுச்சு அப்படின்னு ராஜு சந்தோஷத்தோடு சொன்னாரு. நம்ம பைபிள் என்ன தெரியுமா சொல்லுது? நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம்.